Clap.
Hi friends, அனைவருக்கும் SS பசுமை பண்ணையின் வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோழி குஞ்சுக்கு வந்து மஞ்சிக்கு சொல்லியிருந்தோங்க. மஞ்சி வர்றதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க இன்றைக்கி நாளைக்குன்னு. ஏன்னா நாங்கள் வந்து ரெகுலராக வாங்குற பக்கம் வந்து மிஷின் ஓடலைங்க, ரிப்பேரு. அதனால் வெளியில் வேறு பக்கம் சொல்லியிருந்தோங்க, அவங்க ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா மஞ்சி நாளைக்கு வருதுன்னு இன்றைக்கே வந்து ரெண்டு சைடும் வந்து நல்லா படுதாவை இறக்கி விட்டுறணுங்க. இறக்கி விட்டுட்டு நம்ம எவ்வளோதான் சுத்தம் பண்ணாலும் அந்த கருவண்டை மட்டும் கோழி பண்ணையில் ஒழிக்கவே முடியாதுங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே வெளியே ரெண்டு பண்ணையிலுமே பார்த்திங்கன்னா அந்த செவுத்தை சுற்றி மொதல் நாளே மருந்தடிச்சு விட்டோங்க கருவண்டுக்கு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு சாக்கு பார்த்திங்கன்னா மஞ்சியோட ரேட் வந்து 175 ரூபாய்ங்க ஒரு சாக்கு மட்டும். இந்த ஒவ்வொரு குமி இருக்குது பாருங்கள், அது மட்டும் ஒவ்வொரு சாக்கு அவ்வளோதாங்க. அந்த மஞ்சி மட்டும் 175 ரூபாய்ங்க. நாங்கள் வந்து பழசு முதலே லோடு கணக்கில் வாங்கியிருப்போங்க. அந்த மிஷின் தான் இப்போ ரிப்பேராக இருக்குதுங்க. அந்த மஞ்சி பாதி இருந்ததுனால இப்போ வந்து 70 சாக்கு மட்டும் உள்ளே ஒட்டி இருக்குதுங்க. இன்னும் ஃபுல்லாக வாங்கினோன்னா வந்து இன்னும் 70 சாக்கு வந்துடுங்க. பார்த்திங்கன்னா மஞ்சி எல்லாம் வந்துருச்சு. அந்த மஞ்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மே லாஸ்ட்டில் அந்த கோழி குஞ்சு வர்ற நேர் மட்டும் உடச்சி விட்டுறணுங்க. ஏன்னா கோழி குஞ்சுக்கு ஈரம் இருக்கக்கூடாது. கோழி குஞ்சு வர்றதுக்கு மொதல் ஒரு வாரத்துக்கு முதல்லயே கோழி வர்றது நம்மளுக்கு சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கப்புறம் நம்ம இந்த வேலைகள்லாம் செஞ்சால் போதுங்க. அப்பப்போ வந்து நாங்கள் இந்த ஏனத்தை வந்து கை கை நல்லா மாட்டி வச்சுருவோங்க. ஏன்னா நம்ம பின்னாடி வந்து வேலை லெகுவாக இருக்குங்க. அந்த ஏனத்தையெல்லாம் அப்பப்போ மாட்டி வச்சுக்கிட்டா வேலை இல்லாதப்ப ஃப்ரீயாக இருக்கிறப்ப மாட்டி வச்சுக்கலாங்க. ரெண்டு சைடு படுதாவே இறக்கி விட்றணுங்க. இல்லைன்னா மஞ்சி வந்து காற்றடிச்சுதுன்னா வந்து ரொம்ப வர வரன்னு போயிருங்க, பசண்டையே இல்லாமல். அதனால் படுதாவை இறக்கி விட்டுட்டு மஞ்சியை உடச்சி விட்டா நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு மே லாஸ்ட்டில் தான் கொண்டு வந்து இறக்குறதுங்க. அதனால் அந்த இடத்துக்கு மட்டும் மஞ்சியை நல்லா உழுதுட்டு காய வச்சுக்கலாங்க, அந்த ஈரம் இல்லாமல் அந்த மஞ்சியை. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு 2-3 டைம் உழுதுட்டுட்டு வந்தோம்னா அந்த மஞ்சியோட ஈரம் போய் நல்லா காஞ்சு போயிருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து படுதாவை வந்து எப்பயுமே கழட்டி வைக்க மாட்டோங்க. கழட்டி வச்சோம்னா வந்து மறுபடியும் மாட்டுறது வந்து ரொம்ப கஷ்டங்க. அதனால் இந்த மாதிரி வந்து சுருட்டுற மாதிரி படுதாவை வந்து நாங்கள் பண்ணி அளவாக செட் பண்ணி வச்சிட்டோங்க. சைடு படுதா, சீலிங் படுதா எல்லாமே வருங்க. நாங்கள் சுருட்டி வைக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குறோங்க. அதை வந்து அப்படியே ரெண்டு சைடு இழுத்துட்டா மட்டும் போதுங்க சீலிங் படுதா.
படுதாவை நம்ம சுருட்டி வைக்கிறதுனால வந்து எலி அணிலுக்கு வந்து படுதாவை வந்து கொறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் அது கொறிக்காத மாதிரி ஏதாவது பண்ணிட்டு கட்டி வைக்கணுங்க. நாங்கள் ரெண்டு பண்ணைக்குமே பார்த்தீங்கன்னா படுதாவை வந்து சுருட்டி விடுற மாதிரி தான் செட் பண்ணி வச்சுருக்குறோங்க. ஏன்னா வந்து அவுத்து வச்சுட்டு மறுபடியும் கட்டுறதுன்னா ரொம்ப சிரமங்க. முடிஞ்ச வரையில் வந்து பண்ணை வேலைகளுக்கு வந்து ஆள் விடாமல் நாங்களே செஞ்சுக்குவோங்க. அதனால் எங்களுக்கு ஈஸியான மெத்தடில் வந்து நாங்கள் பண்ணையை செட் பண்ணி வச்சுக்கிட்டோங்க. படுதா தைக்கிறவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு தகுந்த மாதிரி படுதாவை வந்து சொல்லிட்டோம்னா அவங்க செட் பண்ணி கொடுத்துருவாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வர்றதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து தகவல் சொல்லிடுவாங்க. இந்த மே கிளாஸில் வந்து சிக்ஸ் வர்றப்போ வந்து ஒரு நாள் மட்டும் வந்து சிக்ஸ் வந்து பேப்பரில் இறக்கணுங்க. வெறும் மஞ்சியில் இறக்க மாட்டாங்க. அதனால் மே கிளாஸில் அந்த கட்டி இல்லாமல் மஞ்சியில் உடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஃபஸ்ட்டு வந்து எல்லா பண்ணையிலையுமே வந்து நியூஸ் பேப்பர் விரிச்சிட்டு இருந்தாங்க. நியூஸ் பேப்பர் விரிக்கிறது வந்து ரொம்ப லேட் ஆகுங்க. ஒவ்வொரு பேப்பராக எடுத்து எடுத்து இந்த 2-3 ஸ்டெப்புக்கு மட்டும் பண்ண மொதல் நாள் விடுற அளவுக்கு மட்டும் வந்து பேப்பர் செட் பண்ணணுங்க. அதுக்கு நியூஸ் பேப்பர் வந்து ரொம்ப டைம் எடுக்குங்க விரிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே இந்த சுருள் பேப்பர் வந்துருச்சுங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க விரிக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த நல்லா பேப்பரை விரித்து நல்லா செட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து தண்ணி மோந்து வைக்கிறதுங்க. இது வந்து பேப்பர் தூக்காமல் இருக்கிறதுக்கு வந்து பேப்பர் விரிச்சப்பவே வந்து அந்த கம்பியை வந்து செட் பண்ணி வச்சிடணுங்க. தண்ணி மோந்து வைக்கிற கம்பி வந்து நல்லா அமுத்தி குத்தி விட்டோம்னா வந்து பேப்பர் தூக்காதுங்க காற்றுக்கு மேலே. அப்புறம் சிக்ஸ் வர்ற அன்னைக்கு வந்து நம்ம கப்பில் தண்ணி மோந்து வச்சுக்கலாங்க. ரெண்டு பண்ணைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுருள் பேப்பர் வாங்கி நாங்கள் விரிச்சு விட்டோங்க. இது வந்து சீக்கிரம் பண்ண விரித்து செட்டை ரெடி பண்ணி விட்டுறலாங்க. அந்த பல்பு எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நாம் 2 நாளைக்கு முதல்லயே வந்து எல்லா பல்புலாம் எரியுதா என்ன ஏதுன்னு பார்த்து நல்லா செட் பண்ணி வச்சுக்கணுங்க பண்ணையை. சிக்ஸ் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம உங்களுக்கு அடுத்த வாரம் சிக்ஸ் வந்துருன்னு சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு வேலையை செஞ்சால் போதுங்க. பேப்பர் வந்து 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு முதல்ல விரித்தா போதுங்க. நான் அதுக்கு முதல்லயே விரிக்க வேண்டாங்க, பேப்பர் கசகசன்னு போயிருங்க. இந்த மாதிரி பேப்பரை நல்லா செட் பண்ணி விட்டுட்டு முன்னாடி வந்து அந்த டேங்க் கழுவுற வேலைகள்லாம் முதல்ல செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வந்து இது 2 நாளைக்கு முன்னாடி செஞ்சுக்கலாங்க. பண்ணி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு தண்ணி வந்து கோழி குஞ்சு வர்ற அன்னைக்கு மோந்து வச்சா போதுங்க, அதுக்கு முதல்ல வேண்டாம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.